ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் அரியாமன்களம் நேருஜி நகர் மோதினால் தெருவை சார்ந்த சண்முகம் ராஜமகேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுகுனு இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே கருவை தக்க வச்சு அம்மாவை மகளாக வந்து பிறந்திருக்காங்க. இதே போல நித்த நித்த நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு முதல் மாதம், இரண்டாவது மாதம், மூன்றாவது மாதம் 100 நாட்களுக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சு அற்புதத்தையும் அதிசயத்தையும் இந்த சேலத்து மகமாய் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.